நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தெய்வமணி அம்மா அவர்களுக்கு மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். குறுகிய கால பயிர்கள் சாகுபடி செய்தா உடனடியா வருமானம் பார்க்கலாம்பாங்க, உண்மையும் கூட. ஆண்டு பயிர்கள் கரும்பு, வாழை சாகுபடி செய்தா ஒரு வருடத்துல கணிசமான ஒரு தொகை பார்க்கலாம்பாங்க, இதுவும் உண்மைதான். ஆனா இதுக்கெல்லாம் இப்போ வேலையாட்களின் தேவை அதிகம்ங்கிறதுனால, பாசன நீர் தேவை அதிகம்ங்கிறதுனால ரெண்டுமே கிடைக்கலையே, நாம நிறைய சிரமப்படுறோம். அதனால மரப்பயிர்கள் சாகுபடி செய்தா சில பல ஆண்டுகள் காத்திருந்தாலும் நிறைய வருமானம் பாத்திர முடியும். இதுல என்ன சிக்கல்னா, சில பல ஆண்டுகள் காத்திருக்கணும். காத்திருக்க முடியுங்கிறவங்க மரப்பயிர்கள் சவுக்கு, யூக்கலிப்டஸ், மகோகனி, தேக்கு, மலவேம்பு ஆகிய மரப்பயிர்களை சாகுபடி செய்யலாம். குறைவா நிலம் இருக்கிறவங்க குறுகிய கால பயிரைத்தான் சாகுபடி செய்வாங்க. கால்நடைகள் கறவை மாடு, ஆடு, கோழி கொஞ்சம் கொஞ்சம் வளர்க்கலாம். இதுக்கு தீவனப்புல் கோ 4, கோ 5, அப்புறம் தீவன மரப்பயிர்கள் இதெல்லாத்தையும் வளர்த்து போட்டால் அதிக வருமானம் பார்க்கலாம். நம்ம நாட்டின் பசுந்தீவன தேவை 400 லட்சம் டன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ உற்பத்தி ஆகிறது 300 லட்சம் டன் தானா. அதனால் தெய்வமணியம்மா, உங்களுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, முடிஞ்சா தீவன புல் வகைகளுக்கு உங்கள் நிலத்தை மாற்றுங்க, மரப்பயிர்களுக்கு மாறுங்க. பக்கத்தில் இருக்கும் வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு, ஆராய்ச்சி நிலையங்களுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க. மரப்பயிர்கள் சாகுபடி செய்யறதுனால நமது நாட்டின் இயற்கை வளத்தை மேம்படுத்துகிறோம். இயற்கை வளம்னு உங்களுக்கு கடிதாசில எழுதும்போது இமயமலையின் வன வளம், மேற்கு தொடர்ச்சி மலையின் வளம் பற்றி கவிஞர் வைரமுத்துவின் வரிகள் நினைவுக்கு வருது. இமயமலை தேசத்தின் போர் எல்லைங்கிறதுனால பெரிதும் பாதுகாக்கப்படுது. இமயமலை கங்கையின் கருவறை, அதனால கூடுதல் கவனம் பெறும். இயற்கை எழிலாக இமயமலை கருதப்படுது, தவறில்லை. ஆனா இந்தியாவின் 60% நனைக்கும் நதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில தான் ஊற்றெடுக்குது அப்படிங்கிறத நாமெல்லாம் மறந்துட்டோமா. நர்மதா, தப்பதி இந்த நதிகளை குஜராத்துக்குள்ளும், கிருஷ்ணா கோதாவரிய ஆந்திராவுக்குள்ளும், தமிழ்நாட்டுக்குள் காவிரியாய் பெருக்கெடுக்கும் கபினியை கர்நாடகத்துக்கு ஈன்று புறம் தருவதும், தமிழ்நாட்டுக்குள் அமராவதியாய் வரும் நொய்யாற்றையும் வைகையில் கலக்கும் பெரியாற்றையும் கேரளத்தில் உற்பத்தி செய்வது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைதான். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டுக்குள் மட்டுமே பரவி பாயும் தாமிரபரணியை தருவதும் இந்த மலைதான். அசோகர் அக்பருக்குள் எங்கள் சேர சோழ பாண்டியர்கள் மறைக்கப்பட்டது போல இமயமலையின் இடுக்குகளில் எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை புதைக்கப்பட்டு விட்டதுன்னு கவிஞர் வைரமுத்துவின் கோப வரிகள் போகுது. தெய்வமணியம்மா, கோபமோ தாபமோ நமக்கு வேண்டியதெல்லாம் இயற்கை பாதுகாக்கப்படணும். அதுல கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு பாகுபாடு கூடாது. அப்புறம் எல்லாரையும் போல கணிசமான வருமானம் நம்ம விவசாய சமூகத்துக்கும் கிடைக்கிற உத்தரவாதம் வேணும். அவ்வளவுதான். கிடைக்குமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.